ஹாய் நண்பர்களே, குவாட்ரு பாட்டில் குடிக்கிறவங்களாம் தயவுசெய்து என்ன சொல்கிறேன்னா ஓரமாக போடுங்க. குடிச்சு குடிச்சிட்டு பாட்டிலில் போடாதீங்க. வாய்க்கா உள்ளார போட்டு வச்சுருக்கீங்க பாட்டிலை. இங்கே பாருங்க எப்படி கீச்சிருப்பாங்க. எந்த ஒரு இடத்துல ஒரு இடத்துல கீச்சிருக்கு. இந்த வாய்க்காலில் தான் விட்டுருந்தான். இது இப்போ ஆற வைக்கிறதுக்கு நம்மள்ட்ட ஒரு மருந்து இருக்குது. என்ன மருந்துன்னா தவை தான், மூலிகை. அது என்ன செடின்னு காமிக்கிறாருங்க, அதை நான் வச்சியும் காமிக்கிறேன். இந்த தான் நண்பர்களே, இது பேர் வந்து பூண்டு செடிம்பாங்க எங்கள் சைடில். உங்கள் சைடில் என்னென்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது இப்படி பிச்சா இதில் அப்படி பால் வரும் பாருங்க, காமிக்கிறேன் பாருங்க. இந்த பால் தான் அந்த காயத்தில் வைக்கணும். நானே வச்சு காமிக்கிறாருங்க. ஆனால் கொஞ்சம் எரியும், சீக்கிரம் ஆறிடும். அப்பா பயங்கரமாக எரியுது. தொடர்ந்து ஒரு நாலு நாளைக்கு வச்சிங்கன்னா எவ்வளோ பெரிய காயமாக இருந்தாலும் ஆறிடும் நண்பர்களே. இதான் நம்ம மருந்து. நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. மெடிசன் வாங்குறதுக்காகலாம் இல்லை, அதை விட இதான் நல்லா கேட்கும். செப்டிக் ஊசி போட்டான், அப்பயும் ஆறல. என்னோட நாலு நாள் ஆயிடுச்சு.